Hey guys, welcome to Magic Mind. நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா இது யூனிவர்ஸோட சைன். உங்களுக்கு செல்வம் வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கான நேரம் வந்தாச்சு. அடுத்த 7 நாட்களுக்கு இதை தூங்குறதுக்கு முன்னாடி கேளுங்க. உங்கள் மனசு பணம் பற்றிய பழைய நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டு புதிய செழிப்பான ஆற்றலோட நிரம்ப போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் மேலாக இருந்தால் நான் செழிப்பானவன் அப்படின்னும், ஃபீமேலாக இருந்தால் நான் செழிப்பானவள், இந்த மாதிரி நான் சொல்ல போகிற ஒவ்வொரு அஃபர்மேஷனோட எண்டில் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. இப்போது கண்ணை க்ளோஸ் பண்ணி ஆழமாக மூச்சை விடுங்க. உங்கள் இதயம் ரெடியாக இருக்கட்டும் பணத்தை வரவேற்கிறதுக்கு.
நான் செல்வத்தை இயல்பாகவும் எளிதாகவும் ஈர்க்கிறேன். நான் செல்வத்தை இயல்பாகவும் எளிதாகவும் ஈர்க்கிறேன். பணம் எனது வாழ்க்கையில் சுதந்திரமாக பாய்கிறது. பணம் எனது வாழ்க்கையில் சுதந்திரமாக பாய்கிறது. நான் செழிப்பிற்கும் வளத்திற்கும் தகுதியானவன். நான் செழிப்பிற்கும் வளத்திற்கும் தகுதியானவன். எனது உழைப்பிற்கும் ஆற்றலுக்கும் உரிய பலன் எனக்கு கிடைக்கிறது. எனது உழைப்பிற்கும் ஆற்றலுக்கும் உரிய பலன் எனக்கு கிடைக்கிறது. பணம் என்னை நோக்கி பல வழிகளில் வர ஆரம்பித்திருக்கிறது. பணம் என்னை நோக்கி பல வழிகளில் வர ஆரம்பித்திருக்கிறது. நான் பெறும் ஒவ்வொரு வருமானத்திற்கும் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன். நான் பெறும் ஒவ்வொரு வருமானத்திற்கும் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன். நான் பணத்தை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். என் எண்ணங்களும் சொற்களும் செழிப்பை உருவாக்குகின்றன. என் எண்ணங்களும் சொற்களும் செழிப்பை உருவாக்குகின்றன. பணம் என் வாழ்க்கையில் அமைதியையும் சுதந்திரத்தையும் தருகிறது. பணம் என் வாழ்க்கையில் அமைதியையும் சுதந்திரத்தையும் தருகிறது. நான் செல்வத்தின் அதிர்வில் இணைந்திருக்கிறேன். நான் செல்வத்தின் அதிர்வில் இணைந்திருக்கிறேன். தினமும் புதிய வருமான வாய்ப்புகள் என்னை நோக்கி திறக்கின்றன. தினமும் புதிய வருமான வாய்ப்புகள் என்னை நோக்கி திறக்கின்றன. எனது உழைப்பு பணமாக பல மடங்கு திரும்பி வருகிறது. எனது உழைப்பு பணமாக பல மடங்கு திரும்பி வருகிறது. நான் பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுகிறேன். நான் பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுகிறேன். நான் பணம் பற்றி எல்லா அச்சத்தையும் விடுவித்துள்ளேன்.
நான் பணம் பற்றிய எல்லா அச்சத்தையும் விடுவித்துள்ளேன். பணம் எனது வாழ்க்கையில் காட்டாற்று வெள்ளமாய் பாய்ந்து வருகிறது. பணம் எனது வாழ்க்கையில் காட்டாற்று வெள்ளமாக பாய்ந்து வருகிறது. நான் செல்வத்தின் காந்தம். நான் செல்வத்தின் காந்தம். என் மனம் செழிப்பினால் நிரம்பியுள்ளது. என் மனம் செழிப்பினால் நிரம்பியுள்ளது. நான் பணத்தோடு அமைதியாகவும் சமநிலையாகவும் இருக்கிறேன். நான் பணத்தோடு அமைதியாகவும் சமநிலையாகவும் இருக்கிறேன். என் திறமையும் ஆற்றலும் செல்வத்தை ஈர்க்கின்றன. என் திறமையும் ஆற்றலும் செல்வத்தை ஈர்க்கின்றன. நான் பெருமையுடன் பணம் சம்பாதிக்கிறேன். நான் பெருமையுடன் பணம் சம்பாதிக்கிறேன். பணம் என் வாழ்க்கையில் தடையில்லாமல் பாய்கிறது. பணம் என் வாழ்க்கையில் தடையில்லாமல் பாய்கிறது. நான் என்னை செல்வத்திற்கு தகுதியானவனாக நம்புகிறேன். நான் என்னை செல்வத்திற்கு தகுதியானவனாக நம்புகிறேன். பணம் எனக்காக வேலை செய்கிறது. பணம் எனக்காக வேலை செய்கிறது. நான் செலவிடும் ஒவ்வொரு ரூபாயும் ஆசீர்வாதமாய் திரும்பி வருகிறது. நான் செலவிடும் ஒவ்வொரு ரூபாயும் ஆசீர்வாதமாக திரும்பி வருகிறது. என் வாழ்க்கை வளத்தால் சூழப்பட்டுள்ளது. என் வாழ்க்கை வளத்தால் சூழப்பட்டுள்ளது. நான் செல்வத்தை உருவாக்கும் ஆற்றல் கொண்டவன். நான் செல்வத்தை உருவாக்கும் ஆற்றல் கொண்டவன். நான் எப்பொழுதும் வாய்ப்புகளை கவனிக்கின்றேன். நான் எப்பொழுதும் வாய்ப்புகளை கவனிக்கின்றேன். பிரபஞ்சம் எனது செழிப்பை அதிகரிக்கிறது. பிரபஞ்சம் எனது செழிப்பை அதிகரிக்கிறது. பணம் எனது நம்பிக்கைக்கு பதிலளிக்கிறது. பணம் எனது நம்பிக்கைக்கு பதில் அளிக்கிறது. நான் செல்வத்தின் சிந்தனையுடன் வாழ்கிறேன். நான் செல்வத்தின் சிந்தனையுடன் வாழ்கிறேன். எனது மனம் அபரிமிதத்தின் அதிர்வோடு இணைந்துள்ளது. எனது மனம் அபரிமிதத்தின் அதிர்வோடு இணைந்துள்ளது. நான் பணத்தை தாராளமாக பகிர்கிறேன். அது பல மடங்கு திருப்பி என்னிடம் வருகிறது. நான் பணத்தை தாராளமாக பகிர்கிறேன். அது பல மடங்கு என்னிடம் திரும்பி வருகிறது. என் வாழ்க்கை ஒளிமயமான வளத்தால் நிறைந்துள்ளது. என் வாழ்க்கை ஒளிமயமான வளத்தால் நிறைந்துள்ளது. நான் பெறும் ஒவ்வொரு வருமானத்திற்கும் நன்றி கூறுகிறேன். நான் பெறும் ஒவ்வொரு வருமானத்திற்கும் நன்றி கூறுகிறேன். பணம் எனக்கு அன்பு, மகிழ்ச்சி, அமைதியை தருகிறது. பணம் எனக்கு அன்பு, மகிழ்ச்சி, அமைதியை தருகிறது. என் செய்கைகள் அனைத்தும் செல்வத்தை உருவாக்குகின்றன. என் செய்கைகள் அனைத்தும் செல்வத்தை உருவாக்குகின்றன.
நான் சிறந்த பண வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் சிறந்த பண வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். என் குடும்பம் செழிப்போடு வாழ்கிறது. என் குடும்பம் செழிப்போடு வாழ்கிறது. என் வாழ்க்கையில் பணம் நிறைவாக இருக்கிறது. என் வாழ்க்கையில் பணம் நிறைவாக இருக்கிறது. நான் பணம் பற்றிய நேர்மறை நம்பிக்கைகளை வளர்த்துள்ளேன். நான் பணம் பற்றிய நேர்மறை நம்பிக்கைகளை வளர்த்துள்ளேன். என் இதயம் நன்றி உணர்வால் நிரம்பியுள்ளது. என் இதயம் நன்றி உணர்வால் நிரம்பியுள்ளது. நான் ஒவ்வொரு நாளும் செழிப்பில் ஒரு புதிய அடியெடுத்து வைக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் செழிப்பில் ஒரு புதிய அடியெடுத்து வைக்கிறேன். பணம் எனக்காக இயல்பாக செயல்படுகிறது. பணம் எனக்காக இயல்பாக செயல்படுகிறது. நான் பிரபஞ்சத்தின் அபரிமித ஆற்றலோடு ஒத்திசைகிறேன். நான் பிரபஞ்சத்தின் அபரிமித ஆற்றலோடு ஒத்திசைகிறேன். நான் பெறும் பணத்தை அறிவோடு பயன்படுத்துகிறேன். நான் பெறும் பணத்தை அறிவோடு பயன்படுத்துகிறேன். என் எண்ணங்கள் செல்வத்தை உருவாக்கும் விதைகளாக இருக்கின்றன. என் எண்ணங்கள் செல்வத்தை உருவாக்கும் விதைகளாக இருக்கின்றன. பணம் என் வீட்டிற்குள் அமைதியுடன் நுழைகிறது. பணம் என் வீட்டிற்குள் அமைதியுடன் நுழைகிறது. நான் பணத்தை உருவாக்கும் திறனில் நம்பிக்கை வைக்கிறேன். நான் பணத்தை உருவாக்கும் திறனில் நம்பிக்கை வைக்கிறேன். நான் செழிப்பின் அடையாளம். நான் செழிப்பின் அடையாளம். என் வாழ்க்கையில் எளிதில் பணம் சேர்க்கப்படுகிறது. என் வாழ்க்கையில் எளிதில் பணம் சேர்க்கப்படுகிறது. நான் பிரபஞ்சத்தின் அருளால் ஆசிர்வதிக்கப்பட்டவன். நான் பிரபஞ்சத்தின் அருளால் ஆசிர்வதிக்கப்பட்டவன். என் வியாபாரம் வளர்ச்சியுடன் நிறைந்துள்ளது. என் வியாபாரம் வளர்ச்சியுடன் நிறைந்துள்ளது. என் ஆற்றல் செல்வத்தை கவரும் ஆற்றலாக மாறியுள்ளது. என் ஆற்றல் செல்வத்தை கவரும் ஆற்றலாக மாறியுள்ளது. நான் பணத்தை ஈர்க்கும் அதிர்வலையில் இருக்கிறேன். நான் பணத்தை ஈர்க்கும் அதிர்வலையில் இருக்கிறேன். என் உழைப்பு என் கனவுகளை நிஜமாக்குகிறது. என் உழைப்பு என் கனவுகளை நிஜமாக்குகிறது. நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் அமைதியாகவும் திறந்த மனதோடும் இருக்கிறேன். நான் அமைதியாகவும் திறந்த மனதோடும் இருக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆதரவோடு செழிப்பை அனுபவிக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆதரவோடு செழிப்பை அனுபவிக்கிறேன். பணம் எனது வாழ்க்கையின் நலனுக்காக ஓடுகிறது. பணம் என் வாழ்க்கையின் நலனுக்காக ஓடுகிறது. நான் செல்வத்தின் வழியில் ஒளியாய் நடக்கிறேன். நான் செல்வத்தின் வழியில் ஒளியாய் நடக்கிறேன். நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் செல்வத்தை ஈர்க்கிறது. நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் செல்வத்தை ஈர்க்கிறது. நான் பணம் பற்றிய நம்பிக்கையுடன் உறுதியாக நிற்கிறேன்.
நான் பணம் பற்றிய நம்பிக்கையுடன் உறுதியாக நிற்கிறேன். நான் பெற்ற பணத்தை நன்றியுடன் ஆசிர்வதிக்கிறேன். நான் பெற்ற பணத்தை நன்றியுடன் ஆசிர்வதிக்கிறேன். பணம் எனது உறவுகளையும் கனவுகளையும் மேம்படுத்துகிறது. பணம் எனது உறவுகளையும் கனவுகளையும் மேம்படுத்துகிறது. நான் என் வாழ்க்கையின் நிதி நிலைமையை நிர்வகிக்கிறேன். நான் என் வாழ்க்கையின் நிதி நிலைமையை நிர்வகிக்கிறேன். நான் எப்பொழுதும் வளத்தால் சூழப்பட்டு இருக்கிறேன். நான் எப்பொழுதும் வளத்தால் சூழப்பட்டு இருக்கிறேன். நான் பிரபஞ்சத்திற்கு சொல்கிறேன், நான் செல்வத்தை பெற தயார். நான் பிரபஞ்சத்திடம் சொல்கிறேன், நான் செல்வத்தை பெற தயார். பணம் என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமநிலையையும் தருகிறது. பணம் என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமநிலையையும் தருகிறது. நான் செல்வத்தின் ஆற்றலோடு ஒன்றாக மாறுகிறேன். நான் செல்வத்தின் ஆற்றலோடு ஒன்றாக மாறுகிறேன். நான் எப்போதும் நன்றி கூறும் இதயத்துடன் வாழ்கிறேன். நான் எப்போதும் நன்றி கூறும் இதயத்துடன்.
நீங்க கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனசுக்குள்ள புதுசா விதையா விழுந்திருக்கு. இதுதான் அந்த செழிப்பின் விதை. அடுத்த 7 நாட்களுக்கு இதையே தூங்குறதுக்கு முன்னாடி தொடர்ந்து கேளுங்க. யூனிவர்ஸ் உங்க ஃப்ரீக்வன்சியை பணம் பக்கம் திருப்ப போகுது. பணம் உங்க வாழ்க்கைக்குள்ள நுழைய போது. அதை நம்புங்க, உணருங்க, ஏத்துக்கோங்க. இந்த இரவுல இருந்து உங்க வாழ்க்கை செழிப்பாக மாறப்போது. மீண்டும் இன்னொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.